எனக்கு இதை தவிர வேற வழியே தெரியல. ஆனா உனக்கு எப்பவுமே எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுங்கிறதுல நான் உறுதியா இருந்தேன் என்றான். என்ன மன்னிச்சிடு ஹரிஷ், என் லைஃப்ல நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு தப்ப, அதுவும் என்னோட உயிர் நண்பன் உனக்கு பண்ண வேண்டியதா போயிடுச்சு. எனக்கு தெரியும், என்ன பல தடவை காப்பாத்தின உனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணதுக்கு என்னைக்குமே எனக்கு மன்னிப்பே கிடையாது. அந்த கடவுள் கூட என்ன மன்னிக்க மாட்டார் என்றான் ஜீவா. இப்போ அப்பாவையும் திவ்யாவையும் எப்படி போய் ஃபேஸ் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்கள காப்பாத்த எனக்கு இதை தவிர வேற எந்த வழியும் தெரியல. I am really sorry Harish, என்ன மன்னிச்சிடு என்றான் ஜீவா. ஹரிஷ், ஜீவா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். ஆனா
இனிமேல் நான் உன் ஃப்ரெண்டு இல்லேன்னு மட்டும் தயவு செய்து சொல்லிடாத ஹரிஷ். ஏன்னா எனக்கு வந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நான் சரியா செய்யாததால இன்னும் திவ்யாவும் அப்பாவும் ஆபத்துல தான் இருக்காங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு உன்னை விட்டா வேற வழியே இல்ல. ப்ளீஸ் ஹரிஷ், தயவு செய்து என்ன புரிஞ்சுக்கோ என்று கெஞ்ச ஆரம்பித்தான் ஜீவா. பிறகுதான் ஜீவா எந்த அளவிற்கு சிக்கலில் மாட்டியிருக்கிறான் என்பது அவனுக்கு புரிந்தது. லூசா ஜீவா நீ, இந்த விஷயத்தை என்கிட்ட முதல்லே சொல்லியிருந்தா நான் அவங்கள காப்பாத்திருப்பேன்ல, எதுக்காக இப்படி பண்ண என்று ஹரிஷ் கேட்க, உன்கிட்ட இத சொன்னா அப்பாவையும் திவ்யாவையும் கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டுனாங்க ஹரிஷ், அதனால எனக்கு வேற வழி தெரியல என்றான் ஜீவா. அதுக்காக உன் உயிர் நண்பன்கிட்ட கூட சொல்ல மாட்டியா ஜீவா? சரி, இப்ப அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லு, உடனே அவங்கள போய் காப்பாத்தலாம் என்று ஹரிஷ் சொல்ல, இல்ல ஹரிஷ், நீ அங்க வந்தா உன்னோட உயிருக்கு ஆபத்து, அதனாலதான் நான் இந்த இடத்துல உன்னை அடைச்சு வைக்கிற மாதிரியும் உன் கூட சண்டை போடுற மாதிரியும் டிராமா பண்ணேன். அவங்க கண்டிப்பா நான் என்ன பண்ணியிருப்பேன், இப்ப இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு கண்காணிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால திவ்யாவையும் அப்பாவையும் காப்பாத்த முடியும்னு எனக்கு தோணல. அட்லீஸ்ட் என் நண்பன் புரிஞ்சுக்கிட்டாங்கிற ஒரு திருப்தியே போதும். உன் கூடவே வாழ்ந்துருவேன் ஹரிஷ் என்றான் ஜீவா. பைத்திய மாதிரி பேசாதடா, இப்ப அவங்க எங்க இருக்காங்கன்னு முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அப்புறம் பாத்துக்கலாம் என்றான் ஹரிஷ். எனக்கு திவ்யாவையும் அப்பாவையும் விட என் உயிர் பெருசு இல்ல ஜீவா, அது ஏன் உனக்கு புரியாம போச்சு? சாரி ஹரிஷ், முட்டாள்தனமா பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு. எனக்கு அந்த நேரத்துல என்ன முடிவெடுக்கிறதுன்னு புரியல, அதனாலதான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன். சரி, அதெல்லாம் விடு, முதல்ல அவங்க இருக்கிற இடத்த சொல்லு என்று சொன்னவன் திரும்பி தாராவை பார்த்தான். ஹரிஷ் என்ன சொல்ல வருகிறான் என்பதை புரிந்து கொண்ட தாரா தனது மேலதிகாரிகளுக்கு அந்த விஷயத்தை இன்ஃபார்ம் செய்தாள். பின்னர் ஹரிஷ் சந்தனாவிடம், சந்தனா, நீ இங்கிருந்து கிளம்பு. ஆனா ஹரிஷ், உன்னை தனியே விட்டுட்டு என்னால எப்படி இங்கிருந்து போக முடியும் என்றாள் சந்தனா. என்ன பத்தி கவலைப்படாத சந்தனா, நாங்க எப்படியாவது திவ்யாவையும் அப்பாவையும் கூட்டிட்டு கண்டிப்பா வந்துருவோம், என்ன நம்பு. நீ இங்கிருந்து கிளம்பு, என் கூட ஜீவாவும் தாராவும் இருக்காங்க, நாங்க இங்க பாத்துக்கிறோம். அங்க நம்ம ஆபீஸ்க்கு எந்த ப்ராப்ளமும் வராம நீ போய் பாத்துக்கோ என்று சொல்ல அவளும் தாரா ஏற்பாடு செய்த டிரைவருடன் அங்கிருந்து கிளம்பினாள்.
சிறிது நேரத்தில் அனைவரும் ஜீவா சொன்ன இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். அங்கிருந்த அடியாட்களை பார்த்து ஜீவாவுக்கு இருந்த நம்பிக்கையும் போனது போலிருந்தது. அப்போது திடீரென்று ஜீவாவுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அதில் ஒரு கோபமான குரல் எதிரொலித்தது. அவன், என்னடா பெரிய ஹீரோன்னு நினைப்பியா? அவனை கொன்னுட்டு வர சொன்னா எவ்வளவு தைரியம் இருந்தா அவனை இங்க கூட்டிட்டு வந்திருப்ப? என்ன பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா உனக்கு? இப்போ உனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சுக்கோ என்று ஃபோனை கட் செய்தான். அவன் ஃபோனை கட் செய்தவுடன் அவன் மொபைலுக்கு ஒரு வீடியோ வந்தது. அதில் திவ்யாவின் கை கால்கள் கட்டப்பட்டு அவள் கழுத்தில் கத்தியுடன் ஒருவன் நின்று கொண்டிருக்க திவ்யா பயத்தில் அழுது கொண்டிருந்த காட்சி தெரிந்தது. அதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்தான் ஜீவா.
மீண்டும் அதே நபரிடமிருந்து ஜீவாவுக்கு கால் வர அதை அட்டன் செய்தான். என்ன ஜீவா, வீடியோ நல்லா இருந்துச்சா? இன்னும் நிறைய இருக்கே. நீங்க ரெண்டு பேரும் உள்ள வர வர உன்னோட மனைவியோட உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டே இருக்கும் என்று சொன்னவன் அப்போது,
என்னடா பயந்துட்டியா, பேச்சே காணோம் என்று ராஜேஷ் சொல்ல, அப்போது எதிர்பாராத விதமாக ஜீவாவின் குரலுக்கு பதிலாக ஹரீஷின் குரல் சிங்கத்தின் கர்ஜனை போல ஒலித்தது. டெய், அவ என் தங்கச்சி, அது என் அப்பா, புரியுதா? அவங்க மேல ஒரு சின்ன கீறல் விழுந்தா கூட உன்னோட சாவு கொடூரமானதா இருக்கும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ என்று கோபத்தில் கொந்தளித்தான் ஹரீஷ். டேய் ஹரீஷ், முதல்ல என் ஆளுங்களை மீறி நீ உள்ள வா, அதுக்கப்புறம் இவங்களை காப்பாத்துறத பத்தி அப்புறம் யோசிக்கலாம் என்றான் ராஜேஷ். இதோட சாவை தேடி நீயா வந்துட்ட, இன்னையோட உன்னோட தொல்லை முடிஞ்சதுடா, இதுக்கப்புறம் நிம்மதியா நாங்க எங்க வேலைய பாப்போம் என்றான் ராஜேஷ். அவன் ராஜேஷ் அக்னியைப் போல மாயவழி இயக்கத்தின் இன்னொரு இரண்டாம் நிலை தலைவன். ஆனால் அக்னி என்ன செய்ய வேண்டும் என்பதை இவன்தான் முடிவு செய்வான். அவன் டெக்னாலஜி மற்றும் சண்டை பயிற்சிகளிலும் கைதேர்ந்தவன். ஹரீஷ் எப்படியும் தனது ஆட்களை மீறி உள்ளே நுழைய முடியாது என்று அசால்ட்டாக இருந்தவனுக்கு திடீரென்று ஒரு அதிர்ச்சி தென்பட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் ஹரீஷ், ஜீவா மற்றும் தாரா அனைவரும் சண்டையிட்டு அங்கிருந்த அனைவரையும் சாய்த்து இருந்தனர். இதனை சற்றும் எதிர்பாராத ராஜேஷ், பரவாயில்லையே, உங்களுக்கு இந்த அளவுக்கு ஃபைட் பண்ண வருமா? நான் தான் உங்களை குறைச்சி எடை போட்டேன்னு நினைக்கிறேன் என்றான் ராஜேஷ். டேய் போதும், உன் பேச்சை நிறுத்திட்டு மரியாதையா திவ்யாவையும் அப்பாவையும் விட்டுரு, இல்லைனா இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு மூச்சு உனக்கு சொந்தமா இருக்காது என்றான் ஹரீஷ் கர்ஜனையுடன். பின்னர் ராஜேஷ் அங்கிருந்து தன் கைகளை தட்ட அந்த சத்தத்தில் மேலும் 20 ஆட்கள் அந்த இடத்தை வந்தடைந்தனர். இதனை சற்றும் எதிர்பாராத ஹரீஷ் ஜீவாவிடம், நண்பா, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் என்று தைரியம் சொல்லிவிட்டு அனைவரையும் தாக்க ஆரம்பித்தான். ஹரீஷிடம் இருந்த கவசத்தாலும் ஏற்கனவே அவன் பவர்பில் மாத்திரைகளை உட்கொண்டதினால் சக்தி வாய்ந்தவனாகவும் இருந்ததால் இவர்கள் அனைவரையும் எளிதாக சமாளித்தான்.
பிறகு அனைவரும் சண்டையிட்டுக் கொண்டிருக்க யாரும் எதிர்பாராத விதமாக ஹரிஷ் திடீரென்று அங்கிருந்த தலைவனை தாக்கினான். அவன் கழுத்தில் கத்தியுடன் ஹரிஷ் நின்று கொண்டிருந்தான். அப்போது ஹரிஷ்,
போதும், நிறுத்துங்க. இப்ப நீங்க எல்லாம் அமைதியா ஓரமா நிக்கலன்னா உங்க தலைவன் தலை அவன் உடம்புல இருக்காது, புரிஞ்சுதா என்று கடுமையான குரலில் எச்சரித்தான். அதனைக் கண்ட மற்ற ஆட்கள் ஒரு நிமிடம் ஆடிப்போய் நின்றனர்.
பிறகு மரியாதையா திவ்யாவையும் அப்பாவையும் வெளியே விட்டுரு, இல்லனா நீ மட்டும் இல்ல, உனக்கு மேல எவன் இருந்தாலும் அவன் முடிவும் என் கையில தான் இருக்கு என்றான் ஹரீஷ் கர்ஜனையுடன். பின்னர் ராஜேஷ் மேலும் எதையோ சொல்லத் தொடங்கும் முன் உள்ளே காவல்துறையின் படைகள் நுழைந்தன. அங்கிருந்த அனைவரையும் கைது செய்தனர். என்ன ஏசிபி மேடம், இந்த தடவை கரெக்டா வந்துட்டீங்க போல இருக்கு என்று ஹரீஷ் நக்கல் அடிக்க கயல்விழி அவனை பார்த்து முறைத்தாள். பிறகு திவ்யாவும் ஜீவாவின் தந்தையும் அங்கிருந்து மீட்கப்பட்டனர். திவ்யா ஹரீஷிடம், எப்படி ஹரீஷ், நாங்க எப்போ பிரச்சனையில இருந்தாலும் நீ மட்டும்தான் வந்து காப்பாத்துற என்று கேட்க, ஜீவாவின் தந்தை ஹரீஷிடம், எனக்கு முன்னோ போன ஜென்மத்துல நீ என் பையனா இருந்திருப்பேன்னு தோணுது. இல்லனா ஒவ்வொரு தடவை எங்க குடும்பத்துல பிரச்சனை நடக்கும்போதெல்லாம் நீ கரெக்டா வந்து காப்பாத்துற. உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல ஹரீஷ் என்று தயக்கத்துடன் சொன்னார். அதற்கு ஹரீஷ், நான் எப்பயுமே உங்களை என்னோட அப்பாவா மட்டும்தான் பார்க்கறேன். அப்புறம் இவன் என்னோட நண்பன் மட்டும் இல்ல, இவன் எனக்கு கூட பொறக்காத ஒரு சகோதரன். அதனால எனக்கு நன்றி சொல்லி தயவு செய்து என்னை உங்க குடும்பத்திலிருந்து தள்ளி வச்சிடாதீங்கப்பா, ப்ளீஸ் என்று சொல்ல ஜீவாவும் அவரது தந்தையும் ஹரிஷை அணைத்துக் கொண்டனர்.
சரி சரி, நம்ம இப்படியே பேசிட்டு இருந்தா இன்னும் வேற யாராவது புதுசா வந்துட போறாங்க. முதல்ல இந்த இடத்திலிருந்து கிளம்புவோம் என்று ஜீவா சொல்ல அனைவரும் சிரித்துக்கொண்டே அந்த இடத்தை விட்டு வெளியேறினர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.